أوحي إليك من كتاب ربك لا مبدل لكلماته.
எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இவ்வுலகில் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய அருட்கொடைகளிலேயே ஈடு இணை அற்றதும் மிக பெரியதுமாய் விளங்குகின்ற இஸ்லாம் என்கிற மார்க்கத்தினை நாம் அனைவரும் நம்முடைய வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொண்டோம். இந்த இஸ்லாமிய மார்க்கம் பல்வேறு விதமான நல் உபதேசங்களை நமக்கு வழங்கி இருக்கிறது. அந்த உபதேசங்கள் அனைத்துமே மறுமையில் நம்மை வெற்றியாளர்களாக மாற்றுகிறது. அந்த உபதேசங்களை தவறவிடும் பொழுது, அதை மறுக்கும் பொழுது, கடைபிடிக்காமல் நடக்கும் பொழுது நாளை மறுமையிலே மிகப்பெரிய தோல்வியும் நமக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது என்பதை நாம் அறிவோம். ஆனால் இன்னொரு விஷயத்தை பெரும்பான்மையாக நாம் பல நேரங்களிலே ஒவ்வொரு தருணங்களிலே ஒரு விஷயத்தை கவனிக்க தவறுவது உண்டு. அது என்னவென்றால், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆனில் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான கட்டளை. அல்லாஹ் சொல்கிறார், யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்ட மக்களே, இத்தகுல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை பயப்படுங்கள். எப்படி அல்லாஹ்வை பயப்பட வேண்டும் தெரியுமா? ஹக்க துகாத்திஹி, அல்லாஹ்வை பயப்பட வேண்டிய விதத்தில் உண்மையாக அல்லாஹ்வை பயப்படுங்கள். அதாவது நாம் இறையச்சத்தோடு இருக்க வேண்டும் என்பது நமக்கு தெரியும். யாரும் தக்குவா வேண்டாம் என்று மறுக்கக்கூடியவர்கள் இல்லை. ஆனால் அந்த உண்மையான இறையச்சம் என்று அல்லாஹ் தனியாக பிரிக்கிறான் இல்லையா? அப்படி பிரித்தான் என்று சொன்னாலேயே போலியான இறையச்சம் ஒன்று இருக்கிறது, அதான் அதற்கு பொருள். அப்போ போலியான இறையச்சம் என்ன என்பதை விளங்கிக் கொண்டால் உண்மையானதை நாம் தெரிந்து கொள்ளலாம். உதாரணத்திற்கு நாம் ஒரு முடிவை எடுக்கிறோம். அந்த முடிவு தவறு என்று தெரிகிறது. அல்லாஹ் இதை தடுத்திருக்கிறான், மார்க்கம் இதை தடை விதித்திருக்கிறது என்று தெரிகிறது. இப்படி தெரிந்து நாம் அதை விட்டு விலகிக் கொள்கிறோம் இல்லையா? இது உண்மை. போலி என்றால் என்ன? விலகிக் கொண்ட விஷயத்தை என்னுடைய சந்தர்ப்ப சூழ்நிலையின் காரணத்தினால், மார்க்கத்தில் அது வந்து கூடாதுன்னு எனக்கு நல்லா தெரியும், தெரிந்தாலும் கூட என்னுடைய பொருளாதாரத்திற்காக அல்லது என்னுடைய ஆடம்பரத்திற்காக அல்லது என்னுடைய ஆசையை அடைவதற்காக, இப்படி ஏதாவது ஒரு காரணத்திற்காக வேண்டி மார்க்கம் தடுத்ததை தடுத்தது என்று தெரிந்தும் நாம் செய்கிறோம் இல்லையா? இதுதான் போலியான இறைச்சம். இதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் அல்லாஹ்வை அஞ்ச வேண்டும் என்பதில்லை இந்த விஷயம்.
உண்மையாக அல்லாஹ்வை அஞ்ச வேண்டும். உண்மையான அச்சம்தான் மறுமையிலும் நமக்கு நன்மை தரும், உலகத்திலும் நன்மை தரும். போலியான அச்சம் என்பது மறுமையிலும் நமக்கு இழிவை தரும், உலகத்திலும் நமக்கு நஷ்டத்தை தரும். நீங்கள் பார்க்கலாம், தொழுகையில் நாம் உண்மையான அச்சத்தை கடைபிடிக்கிறோம், நோன்பில் உண்மையான அச்சத்தை கடைபிடிக்கிறோம், ஹஜ்ஜிலே உண்மையான தக்வாவை நாம் கடைபிடிக்கிறோம். தொழுகையில் தக்பீர் கட்டி நிற்கிறோம். நிற்கக்கூடிய சூழ்நிலையில உங்க மொபைல் போன் வந்து ரிங் ஆகுது, உங்களுக்கு தெரியுது. ஒரு கடன்காரர், நீங்க கடன் கொடுத்துட்டீங்க, ஒரு ஆளுக்கு பாவம்னு கடன் கொடுத்தீங்க, வாங்கிட்டு கொடுக்கவே மாட்டார். நீங்களும் அடிக்கிறீங்க அடிக்கிறீங்க, போன் மேல போன் அடிக்கிறீங்க, எடுக்கவே இல்லை. கடைசியில ஒரு நேரத்தில் நீங்கள் தொழுகையில் இருக்கும் பொழுது அந்த மனிதன் தொலைபேசியில் அழைக்கிறான் அல்லது நேரிலேயே வந்து நிற்கிறான். இப்படி ரெண்டில் எந்த ஒன்று வந்தாலும் கூட ஒரு முஸ்லிம் தன்னுடைய தொழுகையை உதறிவிட்டு அவனுக்கு பதில் சொல்ல மாட்டான். இதுதான் உண்மையான இறைச்சி. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், மல் இஹ்சான், இஹ்சான் என்றால் என்ன கேள்வி கேட்கப்படுகிறது. தூதர் சொல்கிறார்கள், அன் தஅபுதல்லாஹ், இஹ்சானா என்ன தெரியுமா? நீங்கள் அல்லாஹ்வை வணங்க வேண்டும். எப்படி வணங்க வேண்டும்? கண்ணக தராஹு, அல்லாஹ்வை கண்ணுக்கு முன்னால் பார்ப்பது போல நினைத்து வணங்க வேண்டும். தக்பீர் கட்டி நிக்கிறோங்க, பள்ளிவாசல்ல நிக்கிறோம், எதிரில் கிபிலா இருக்கு, கிபிலாவுக்கு பதில அல்லாஹ் முன்னாடி நம்ம நிக்கிறோம், அல்லாஹ் நம்மை பார்த்துக் கொண்டிருக்கிறான், நாம் அல்லாஹ்வை பார்க்கிறோம். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நான் அல்ல, நீங்கள் அல்ல, உலகத்தினுடைய உச்ச தலைவராக இருந்தாலும் கூட அல்லாஹ்வை பார்த்து விட்டு வணங்க சொன்னால் கை கால்கள் எல்லாம் விடவெடுத்து விடும். தன்னை அறியாத ஒரு பணிவு வரும், கண்களில் கண்ணீர் வழிந்து ஓடுவதை நாம் பார்க்கலாம். அந்த மாதிரி நீங்க தொழுகையில் நிற்கிறோம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஃபைல்லம் தகுன் தரா, நீங்க அல்லாஹ்வை பார்க்கலையா, கண்ணஹு யராக, அவன் உங்களை பார்க்கிறான், அந்த பயத்தோடு நில்லுங்க. அப்போ இஹ்சான் என்றால் அல்லாஹ்வை நாம் பார்ப்பது போல நினைத்து வணங்குவது, அல்லது அல்லாஹ் நம்மை பார்க்கிறான். தொழுகையில் நிற்கும் போது அப்படிதான் நிற்கிறோம். யாரும் வந்து வேண்டாம்னு சொல்லி ஒதுங்குவது இல்லைங்க. அதாவது நல்லா கவனிக்கணும். நீங்க தொழுகையில் நிற்கும் போது ஒரு போன் வருதுன்னா உங்களுக்கு எடுக்க முடியாம இல்லை, எடுத்து பேசலாம், முடிந்தாலும் செய்யக்கூடாது. அதான் உண்மையான இறையச்சம். ஹக்கத்து காத்துகி என்று அல்லாஹ் சொல்கிறான் இல்லையா? அந்த உண்மையான இறையச்சம் என்ன தெரியுமா? எனக்கு ஒரு தவறு செய்வதற்கு வாய்ப்பே அமையவில்லை, நான் தவறு செய்யவில்லை, அதுவல்ல, எனக்கு தவறு செய்வதற்கு எல்லா வாய்ப்பும் இருக்கிறது, ஆனாலும் செய்ய மாட்டேன். இதை நோன்பில் நாம் பார்க்கிறோம். காலையில நாலு அஞ்சு மணிக்கு நம்ம வந்து இஃப்தார் சாப்பிட்டு முடிக்கிறோம்.
ஒரு பத்து மணிக்கு தூங்கி எழுந்திருக்கும் போது பெருசா பசி தெரியாது, அப்பதான் எழுந்திருச்சிருக்கோம். ஒரு பன்னிரெண்டு மணி ஒரு மணி ஆன பிறகு லேசா பசி பசி வந்து வரக்கூடிய சூழ்நிலையில நம்ம இருப்போம். ஒரு மூணு மணி ஆச்சுன்னு வைங்க, இன்னும் கூடுதலா இருக்கும். சாயந்தரம் ஒரு அஞ்சு மணி ஆறு மணி ஆயிடுச்சுன்னு சொன்னா இவ்வளவு நேரம் பத்து பன்னிரெண்டு மணி நேரம் பொறுத்துருவோம். இந்த அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் பொறுக்க முடியாது. அப்படியே ஒரு மாதிரி கரைக்கு கீழே தள்ளுற மாதிரி இருக்கிறது. இந்த நேரத்துல நீங்க நல்லா கவனிங்க, கடும் பசியோடு இருக்கிறீர்கள். நீங்க மட்டும்தான் வீட்டுல இருக்கீங்க, வீட்டுல யாரும் கிடையாது. வீட்டுல எல்லா விதமான இஃப்தார் பொருட்களை எல்லாம் செஞ்சு வச்சுட்டு சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. நோம்பு கஞ்சி ஒரு பக்கம் இருக்கிறது, பிரியாணி ஒரு புறம் இருக்கிறது, வடை பாயாசம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. யாருமே இல்லை. நீங்களும் கடுமையான பசியில இருக்கீங்க. பசியில இருக்கும் பொழுது சாப்பிடலான்னு பார்த்தா சிசிடிவி கேமரா இருந்தா மாட்டிக்குவோம், கேமரா சர்க்குலன்ஸ் இல்ல, எதுவுமே கிடையாது. இப்ப இவன் மட்டும்தான் இருக்கான் மனுஷன், கடும் பசியோடு இருக்கான். முன்னாடி சமைச்ச சாப்பாடு இருக்கிறது, அதுவும் தன்னுடைய பொருளாதாரத்துல வந்தது, திருட்டு பொருளாதாரம் இல்ல. இவர் வியர்வையை சிந்தி ஹலாலா சம்பாதிச்ச வருமானத்துல வந்த பொருள். இவ்வளவு சாதகங்கள் இருந்தும் கூட ஒரு முஸ்லீம் சாப்பிட மறுக்கிறார். இதான் உண்மையான இறையச்சம். அல்லாஹ் சொல்கிறார், சும்மா அத்திம்மு சியாம இலல்லை, நீங்கள் அதிகாலையில உணவை சாப்பிட்டு முடித்தால் இரவு வரை அந்த நோன்பை பரிபூர்ணப்படுத்துங்கள். அதுக்காக தான் சாப்பிடாம. அப்ப நோன்பு வச்சுட்டு யாரும் சாப்பிட முடியாம சாப்பிடாமல் இல்லை, முடிந்தாலும் உன் பொருளாதாரமாகவே இருந்தாலும் அல்லாஹ் தடுத்தால் சாப்பிடக்கூடாது. இதான் உண்மையான இறையச்சம். அப்ப இந்த உண்மையான இறையச்சம் இருக்கும் பொழுது என் பொருளாதாரத்தை நான் சாப்பிட மாட்டேன் என்று சொன்னால் அடுத்தவங்களுடைய பொருளாதாரத்தை நான் எப்படி சாப்பிட முடியும்? விஷயம் புரியுதா உங்களுக்கு? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உண்மையாக நீங்கள் பயப்படுங்கள் என்று சொன்னதற்கு காரணம், நம்ம உண்மையா இருந்தா நம்ம பொருளாதாரத்தை சாப்பிட முடியாது, அப்புறம் எப்படி அடுத்த பொருளாதாரத்தை சாப்பிடலாம்? இன்னைக்கு சர்வசாதாரணமா பார்க்கிறோம். முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம குற்றங்களில் மிக குறைவான சமுதாயமாக இருக்கிறோம். இதை நான் மறுக்கவில்லை. ஒப்பீட்டளவுல பார்த்தா நாம தான் குறைச்சது, நன்மையில் நாம தான் அதிகம், அதை நாம் மறுக்கவில்லை. ஆனால் நாம் இங்கு கவனிக்க வேண்டியது, இந்த குறைவு என்று சொல்வது இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் பார்த்தால் அதிகமாக இருக்கிறது. முஸ்லீம் அல்லாதவங்களோட நம்ம போட்டி போட்டா கம்மிதாங்க. முஸ்லீம்களோடு இஸ்லாத்தோடு முஸ்லீம்கள் போட்டி போட வேண்டும், அடுத்தவனோடு போட்டி போடக்கூடாது. ஒரு முஸ்லீமானவன் இஸ்லாமோடு தான் போட்டி போட வேண்டுமே ஒழிய வேறு பக்கம் தன் கண்ணை கொண்டு செல்லக்கூடாது. ஆக இதுதான் உண்மையான அச்சம். தொழுகையில் எப்படி கடைபிடிக்கிறோமோ, நோன்பில் எப்படி கடைபிடிக்கிறோமோ, அதுபோல வருடம் முழுவதும் வாரம் முழுவதும் இருபத்தி நான்கு மணி நேரமும் அல்லாஹ் நம்மை பார்த்துக் கொண்டிருக்கிறார். குர்ஆனில் அல்லாஹ் சொல்வது போல, இன்ன ரப்பக லபில் மிர்சாத், உங்களுடைய இறைவனுடைய கண்காணிப்பில் தான் நீங்கள் இருக்கிறீர்கள்.
கடைக்குள்ள போனா திருடன் கூட சிசிடிவி கேமரா பார்த்து பயப்படுவான். ஏன்னா எப்படி நம்ம மாட்டிடுவோம் அப்படின்னு அவனுக்கு தெரியும். ஆனா சிசிடிவி கேமரா சில நேரம் அதையும் ஏமாற்றலாம். அதற்கு தொழில்நுட்பம் இருக்கிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான், குல்ல யௌமின் ஹுவ ஃபீ ஷஅன், எல்லா நாளும் அல்லாஹ் வேலையில் தான் இருக்கிறான். அல்லாஹ் பிரச்சனை கிடையாது. எல்லா நாளும் நம்ம தலைக்கு மேல கேமரா தொங்கிக் கொண்டுதான் இருக்கிறது. இப்படிப்பட்ட தப்பிக்கவே முடியாத ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய மனிதர்கள் துணிந்து தவறு செய்கிறோம் என்றால் நம்மிடம் இரையச்சம் அகன்று போகிறது. அதான் அர்த்தம். அப்படி இரையச்சம் அகன்று போவது சில நேரங்களில் நமக்கு சுகமாக இருக்கும், சில நேரங்களில் இன்பமாக கூட இருக்கலாம், சந்தோஷமாக கூட இருக்கலாம். ஆனால் அந்த சந்தோஷம் என்றைக்கிருந்தும் நமக்கு மிகப்பெரிய கவலையாக மாறும். நீங்கள் பார்க்கலாம், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உண்மையா என்ன பயப்படுங்கன்னு சொல்றானே, அந்த தக்குவாவை நாம் தவற விட்டு விட்டோம் என்று சொன்னால் மறுமையில் மட்டுமல்ல உலகத்திலேயே நாம கவலைப்படுவோம். நீங்க பார்க்கலாம், உஹதுடைய யுத்தம் இஸ்லாமிய வரலாற்றிலேயே முஸ்லிம்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய பாடம், கிட்டத்தட்ட தோல்வி என்றே சொல்லலாம் என்கிற வகையிலே ஒரு மேலோட்டமான தோல்வியாகவும் உள்ரங்கமான பாடமாகவும் அமைந்த ஒரு போர் தான் உஹதுடைய போர். அந்த உஹதுடைய போர்ல என்னதான் மனிதன் என்கிற அடிப்படையில் மனித பிழை என்று அதை எடுத்துக்கொண்டாலும் கூட அதில் கிடைக்கிற பாடம் நமக்கு மிகப்பெரியது. நீங்க பார்க்கலாம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கட்டளையை அந்த சமூகத்திற்கு இடுகிறார். மக்களை பார்த்து சொல்றாங்க, மக்களே, இன் தஹ்தஃபனா அத்தை, நீங்கள் போர்க்களத்தில் எங்களை பார்க்கிறீர்கள், எங்களை பறவைகள் இழுத்துக் கொண்டு செல்கிறது, எங்களை கொலை செய்துவிட்டு எங்கள் உடல்களை பறவைகள் கொத்திக் கொண்டு சென்றாலும் கூட அலா மக்கானிக்கும், உங்க இடத்திலே நீங்க இருங்க, எங்களை காப்பாற்றணும் வர வேண்டாம், நீங்க சொல்றதை மட்டும் கேட்டா போதும், நாங்கள் வெற்றி அடைந்து விட்டால் அப்பொழுது உங்களிடத்திலே இருங்க, நாங்க வந்து உங்களை மீட் பண்றோம். இது அல்லாஹ்வுடைய தூதரின் ஒரு ஆர்டர். இது போர்ல நடக்குதுங்க, ராணுவ கட்டளை சொல்லியாச்சு. இப்போ அப்துல்லா பின் ஜுபைர் என்கிற ஒரு சஹாபி, அவர் ஒரு கூட்டத்தை வைத்திருக்கிறார். அந்த கூட்டத்தினர் அப்படி இருக்கிறார்கள், ரசூலுல்லாஹ் சொன்ன மாதிரி தான் இருக்கிறாங்க. இருக்கும் பொழுது போர் சூடு பிடித்து ஒரு உச்சத்தை தொடுகிறது. முஸ்லிம்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் என்று சொல்கிற வகையில மிகப்பெரிய ஒரு வெற்றியை அல்லாஹ் கொடுப்பதற்கு சிறிது அவகாசம் தான் இருக்கிறது. அந்த நேரத்துல சில மக்கள் இயல்பின் அடிப்படையில், அதாவது மனுஷனுக்கும் ஒரு இயல்பு இருக்கும் பாருங்களேன், அந்த இயல்பின் அடிப்படையில கனிமத் பொருட்களை போட்டுவிட்டு காவிர்கள் ஓடுவதை பார்க்கிறார்கள். அவன் கையில இருக்கிற எல்லா ஆயுதத்தையும் போட்டு ஓடுறான், குதிரை ஒட்டகத்தை எல்லாத்தையும் போட்டு ஓடுறான். இதை பார்க்கிறாங்க. பார்த்துட்டு தான் அங்கிருந்து ஒரு மனிதர் கூச்சல் இடுகிறார், என்னுடைய மக்களே, அல் கனிமா கனிமத் பொருளை பாருங்கள், அது கனிமா, இதோ கனிமத் இருக்கிறது வாருங்கள், எதுக்கு வேஸ்டா கிடக்கணும், வாங்க எல்லாரும் எடுத்துட்டு போலாம் என்பது போல சொல்கிறார். சொன்ன உடனே அப்துல்லா பின் ஜுபைர் அவர்களோடு இருந்த கிட்டத்தட்ட எழுபது நபர்கள் வேகமாக எடுப்பதற்கு ஓடுகிறார், எடுக்கவும் செய்கிறார்கள். அப்படி எடுக்க போகும் பொழுது அப்துல்லா அவர்கள் சொல்கிறார்கள், என்னுடைய சமுதாயமே என்ன இப்படி செய்கிறீர்கள்? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதை நீங்க மறந்துட்டீங்களா? ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? நாங்க எங்களுக்கு என்ன ஆனாலும் சரி நீங்க வரக்கூடாது, தோல்வி அடைந்தாலும் வராதீங்க, வெற்றி அடைந்தாலும் வராதீங்க, சொன்னதை மறந்துட்டீங்களா கேக்குறாங்க. ஆனா மக்களுக்கு யாருக்கு அது வந்து பெருசா அந்த அவசரத்துல கேட்கிற நேரம் இல்லை. வேகமா போறாங்க, போய் எடுக்கிறாங்க. எடுத்த மறு நொடிதான் உடனடியாக ஹாலித் பின் தலைமையில் இருந்த அந்த குதிரை படையினர்கள், உஹது மலையினுடைய சுற்றுப்பகுதியில் நின்றவர்கள் எல்லாம் பிளான் போட்டு நின்றுருக்காங்க. நின்னவங்க இவர்கள் அசல்கிற நேரம் பார்த்து அப்படியே அந்த மலையினுடைய பின்புறத்துல சுற்றி வந்து இவர்களை தாக்குகிறார். தாக்கினால் அட்டின் அடி பயங்கரமான அடி. அப்படியே ஹதீஸிலே வருகிறது. ஓடி போய் எடுக்க போன சஹாபாக்கள் எல்லாம் எங்கிருந்து அம்பு வருதுன்னே தெரியல. அதாவது நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க, போர்ல வார் ஸ்ட்ராட்டஜியில ஒரு முக்கியமான விஷயம் சொல்லுவாங்க, நீங்க பெரிய அடியாக அடிப்பதை விட சிறிய தாக்குதலாக இருந்தாலும் நேரம் பார்த்து அடிப்பதில் தான் வெற்றி இருக்கிறது. இது ஒரு முக்கியமான ஒரு உத்தி. இந்த உத்தியை ஹாலித் பின் வலீத் படித்திருப்பாரோ என்னவோ, தெளிவாக அவர் செய்கிறார் பாருங்கள். மிகப்பெரிய அளவுல அவங்க எழுபது பேர்னா நாம ஒரு ரெண்டாயிரம் பேர் போவோம் அப்படி எல்லாம் இல்ல, எழுபது நாற்பது இருந்தா கூட போதும், சமயம் பார்த்து அடித்தால் போதுமானது. இவர் கரெக்டா பின்னாடி போறாரு, அடிக்கிறாரு. அடிச்சா முஸ்லீம்கள் எல்லாம் என்ன செய்யறதுன்னு தெரியாம ஓடவும் முடியல, பின்னாடி நோக்கி வரவும் முடியல, பேச பண்ணவும் முடியல, என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியல. ஒருத்தர் ஒருத்தர் முட்டி மோதுறாங்க, அந்த பக்கம் இந்த பக்கம் ஓடுறாங்க. கடைசியில அவர்கள் எடுக்க வந்த கனிமத்தும் கிடைக்கவில்லை, உயிரும் போயிருக்கு. இது முடிந்த உடனே அபூ சுஃபியான் முஸ்லிம்களுடைய படையை நோக்கி வருகிறார். கூடாரத்துல ரசூலுல்லாஹ் எல்லாரும் இருக்கிறாங்க. இருக்கிற அந்த மக்களை பார்த்து கேட்கிறார், அஃபீக் முஹம்மத், உங்கள முகமது உயிரோட இருக்காரா சொல்லுங்க. இறந்தவங்களுடைய லிஸ்ட் பெருசாக இருக்கிறது, யாருன்னு தெரியல, அந்த அளவுக்கு இறப்பு எண்ணிக்கை அதிகம். நீங்க என்ன முகமது நபி வச்சிருக்கீங்களா இல்லையா கேட்கிறாங்க. அப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் பதிலளிக்க வேண்டாம் என்று தடுக்கிறார். அடுத்து அவர் கேட்கிறார், அபீக்கும் இப்னு அபி குஹாஃபா, உங்கள இப்னு அபி குஹாஃபா இருக்கிறாரா? அபூபக்கர் சித்திக் இருக்கிறாரா?
வேண்டாம் ரசூலுல்லாஹ் தடுக்கிறார். மூன்றாவது கேட்கிறார், அபீக்கும் உமர் இப்னுல் கத்தாப், உமர் உங்கள் இருக்கிறாரா? ரசூலுல்லாஹ் வேண்டாம் தடுக்கிறார். இந்த மூணு பேர் ஏன் கேட்கிறார் தெரியுதுங்களா? இஸ்லாத்தினுடைய அச்சாணி இந்த மூணு தான். மூணு தான் முக்கியமான ஒரு நபர்கள். ஒன்று முகமது நபி, இரண்டாவது அபூபக்கர் அவர்கள், மூன்றாவது உமர் அவர்கள். மூணு பேரும் கேட்கிறாரு, பதில் வரல. உடனே இவர் வந்து கோஷம் போட ஆரம்பிக்கிறார். அகலு ஹுபல், அகலு ஹுபல், என்னுடைய கடவுளாகிய ஹுபலுடைய புகழ் உயர்ந்து விட்டது, நாங்க தான் ஜெயிச்சோம். இந்த போர் பதிலுக்கு பகரமானது. மக்கள் காப்பீர்களில் இருந்த அந்த அபூ சுஃபியான் பிற்காலத்தில் இஸ்லாத்திற்கு வந்தாலும் கூட அப்பொழுது அவர் சொல்கிற வார்த்தையை பாருங்கள், பதில எங்களை நீங்கள் தோற்கடித்து விட்டீர்கள், நாங்கள் பழி தீர்த்து விட்டோம். அவன் வந்து வன்மத்தோட வந்திருக்கான். மக்களுக்கு காப்பி சும்மா ஒண்ணும் வராங்க. தந்தையை கொடுத்திருந்தான், அண்ணன் தம்பி இழந்திருக்காங்க. எப்பொழுதுமே போர்க்களத்துல நின்று ஒப்பாரி வச்செல்லாம் ஆக முடியாது. தம்பி இறந்தாலும் தூக்கி போட்டு அடுத்த வேலையை தான் பார்க்கணுமே ஒழிய, கைகால் உடைஞ்சாலும் அடுத்து என்னன்னு தான் போகணுமே ஒழிய, அங்க நின்று நம்ம கண்ணீர் சிந்துவதற்கு நேரம் இருக்காது. அதைத்தான் அவர் சொல்றாரு, பதிலுக்கு இதை நாங்க வந்து நேர் பண்ணிட்டோம், கணக்கு தீர்த்துட்டோம். வல ஹர்பு சிஜால், அதாவது போர் என்பது மாறி மாறி வரும். நீங்க நினைக்கிற மாதிரி வெற்றி முகத்தையே பார்த்து கொண்டிருக்கலாம் என்று நினைக்காதீர்கள் சொல்கிறார். இப்படி சொல்லி புகழ் என்கிற புகழ் உயர்ந்து விட்டதுன்னு தன்னுடைய கடவுள் என்று நினைப்பதற்கு அவர் கோஷம் போடும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், அலா துசீபு, இப்ப நீங்க பதில் சொல்ல வேணாமா? நம்மளை கேட்கும் போது நீங்க ஆத்திரப்பட்டீங்க இல்லையா? இப்ப அவர் வந்து அல்லாஹ்வோடு போட்டிக்கு ஒரு நபரை அழைத்து வருகிறார், போய் பதில் சொல்லுங்க. உமர் கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே நாங்க என்ன சொல்றது? போய் சொல்லுங்க. அப்படி கிடையாது, அல்லாஹு அலா அஜல், அல்லாஹ்வுடைய புகழ் தான் உயர்ந்தது, அல்லாஹ் தான் கண்ணியமானவன். ஹுபலுக்கு எந்த கண்ணியமும் கிடையாது. ஹுபலுக்கு என்ன ஸ்கோப் இருக்கு? நீ ஹுபல உயர்ந்ததுன்னு சொல்றீங்களே, இணை வைக்கிறீர்களே, இந்த உலகத்தை படைத்ததில் உன்னுடைய இணை கடவுளுக்கு ஒரு சதவீதமாவது பங்கு உண்டா? ஒன்னும் கிடையாது. இந்த கர்ச்சீப்பை படைச்சதுல பங்கு இருக்கா? மைக்க படைச்சதுல பங்கு இருக்கா? ஒரு சட்டையை நெய்யறதுல பங்கு இருக்கிறதா? எதுக்குமே ஒரு ரூபாய்க்கு கூட பெறாத ஒரு பொருட்களை உன்னை படைத்தது என்று பகிரங்கமாக கற்பனை செய்கிறாயே, அதற்கு சக்தி இல்லை, என்னுடைய அல்லாஹ்வுக்கு தான் ஆற்றல் இருக்கிறது சொல்கிறார். மீண்டும் அபூ சுஃபியான் சொல்கிறார், பாருங்கள் நாங்க கணக்கு தீர்த்துட்டோம், நீங்க தான் ஏமாந்துட்டீங்க. அப்பொழுது மீண்டும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், இப்ப பதில் சொல்லுங்க. நாங்க என்ன சொல்றது அல்லாஹ்வுடைய தூதரே? தாராளமா நீங்க சொல்லுங்க, உனக்கு உனக்கு ஹுபல் என்கிற ஒரு கடவுள் தான் இருக்கிறது, மௌலானா, ஆனால் எங்களுக்கு அல்லாஹ் இருக்கிறான். லா மௌலாக்கும், உங்களுக்கு அல்லாஹ் என்கிற நம்பிக்கை கிடையாதுப்பா. உன்னுடைய இறந்தவர்கள் நரகத்தில் இருக்கிறார்கள், என்னில் இறந்தவர்கள் சொர்க்கத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் இருந்தும் மக்களுக்கு நன்மை செய்தார்கள், இறந்தும் அவர்கள் மக்களுக்கு வழிகாட்டியாக திகழ்கிறார்கள். இது போன்று சொன்ன உடனே இருக்கிற முஸ்லிம்கள் அனைவரும் நடந்தது நினைத்து வருந்துகிறார்கள். ஆனால் இன்று வரை அதை மாற்ற முடியாது. காரணம், வரலாற்றில் நடந்தது நடந்ததுதான். யோசித்து பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதரின் ஒரு கட்டளை, அல்லாஹ்வினுடைய ஒரு வாக்கு, அல்லாஹ்வினுடைய ஒரு தடை, இதை மீறியதின் விளைவாக இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், முஸ்லிம் சமுதாயம் கனிமத்திற்காக சென்ற காரணத்தினால மிகப்பெரிய வரலாற்றில் மாற்ற முடியாத ஒரு தோல்வியை சந்தித்திருக்கிறது. இது சமூகத்திற்கு மட்டுமல்ல, தனி மனிதனுக்கும் இதுதான். எனக்கு பொருளாதார நெருக்கடி, நான் பொய் சொல்லி வியாபாரம் பார்க்க வேண்டும், ஏமாற்றி மோசடி செய்ய வேண்டும் என்கிற சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறேன். தள்ளப்பட்டாலும் கூட இப்படி பொய் சொல்லி வியாபாரம் செய்து வட்டிக்கு வாங்கி நான் கடை நடத்தி கடைசியிலே பார்த்தால் ஒரு பத்து வருடங்கள் பின்னால் சென்று பார்க்கும் பொழுது எனக்கு ஏற்படுகிற அந்த மனக்கவலையும் கஷ்டமும் உலகத்தில் எந்த மனுஷனுக்கும் இருக்காது, நிம்மதியே இருக்காதுங்க. ரசூல்லா தடை செஞ்ச ஒரு காரியத்தை நம்ம செஞ்சு எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்? யோசிச்சு பாருங்க. அல்லாஹ் தடை செய்த காரியத்தை நாம் செய்து இறைவனுடைய உண்மையான அச்சத்தை இழந்து வாழ்க்கையை நாம் கடைபிடித்தால் எப்படி அது நிம்மதி இருக்கும்? கொஞ்சம் கூட நிம்மதியே இருக்காது. யார வேணா நீங்க கேட்டு பாருங்க. ஹராமா வருமானம் பாக்குறீங்கள, வருமானம் பார்த்து சந்தோஷமா இருக்கீங்களாங்க கேளுங்க. நம்ம விட அவருக்கு தான் பிரச்சனை ஜாஸ்தியா இருக்கும். தூங்கினா தூக்கம் வராது, எந்த நேரத்துல என்ன நடக்கும் தெரியாது, அங்கங்க உடம்புல பிரச்சனையா இருக்குங்க, சுத்தி எனக்கு பிரச்சனை சூழ்ந்து கொண்டே இருக்கிறது, ஒண்ணுல தப்பிச்சா இன்னொன்னுல மாட்டேன் சொல்லுவோம். இதுதான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான், அத்தியுல்லாஹ், நீங்க அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்க, வாத்தியு ரசூல், நீங்க தூதருக்கு கட்டுப்படுங்க, வலா துப்திலு அமாலக்கும், வேறு யாருக்கும் கட்டுப்பட்டு உங்கள் அமல்களை அழித்துக் கொள்ளாதீர்கள். நீங்கள் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் கட்டுப்பட்டால் லஅல்லக்கும் துர்ஹமூன், அல்லாஹ் உங்களுக்கு ரஹ்மத் செய்யும். அல்லாஹ்வுடைய வாசம். அப்ப அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடந்தால், உண்மையான அச்சத்தோடு நடந்தால் உலகத்தில் நமக்கு நன்மை. ஆனால் அல்லாஹ் ரசூலினுடைய கட்டளையை மாறி நம்ம நடந்தோம் என்று சொன்னால், எப்படி உஹது போர்க்களத்திலே ஒரு சமுதாயமே சேர்ந்தாலும் இழப்பை தான் சந்திக்க முடிந்ததோ, அதுபோல நம்முடைய சமூகத்திற்கும் அதுதான், தனி நபருக்கும் அதுதான். அல்லாஹ்வுக்கு உண்மையான அச்சம் இல்லாமல் நாம் நடந்தோம் என்று சொன்னால் கடைசியில் இழப்பை அடைவது நாம் தானே ஒழிய அல்லாஹுக்கு எந்த இழப்பும் கிடையாது, அல்லாஹுக்கு எந்த நஷ்டமும் கிடையாது என்பதை நம்முடைய மனதில் ஆழமாக பதிய வைத்துக் கொண்டு, தனி நபர் சார்ந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி, ஒரு சமூகம் சார்ந்த காரியங்களாக இருந்தாலும் சரி, இறையச்சத்திற்கு மாறி நாம் நடந்தால் கண்டிப்பாக இன்றைக்கு இல்லாவிட்டால் என்றைக்கு ஒரு நாள் நஷ்டத்தை நாம் அடைய வேண்டிய வாய்ப்பு இருக்கிறது என்பதை நம்முடைய மனதில் ஆழமாக பதிய வைத்துக் கொண்டு அல்லாஹுவை உண்மையாக அஞ்சி எப்படி தொழுகையில் இருக்கிறோம், நோன்பில் எப்படி இருக்கிறோமோ அதே போல வாழ்ந்து இம்மையிலும் மறுமையிலும் வெற்றியை அல்லாஹினுடைய அருளை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு ஆகஸ்ட் பதினஞ்சாவது தேதியில நம்முடைய இந்திய திருநாட்டில் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தில் நாம் அனைவரும் தற்பொழுது இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த சுதந்திர தினம் என்பது முழுக்க முழுக்க எந்த விதமான மத பேதமின்றி, மொழி பிரிவினைகளின்றி அனைவருமே ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இப்படிப்பட்ட நேரத்திலே நாம் ஒரு மூன்று விஷயங்களை யோசிக்க கடமைப்பட்டிருப்போம். முதலாவது, இந்த இந்திய சுதந்திரத்திற்கென்று மிகப்பெரிய தன்னுடைய சதவீதத்திற்கும் மிகுதியாக பங்காற்றிய சமூகம் நாம். இதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஏனென்று சொன்னால், முஸ்லிம்களாகிய நம்மில் சில நபர்கள் சில நேரங்களில் அறியாமையில் விழுவதை நாம் பார்க்கிறோம். அதாவது, இந்த நாட்டிற்கு எதிராக ஒரு பிரச்சனை நடக்கிறது, மக்களை காப்பாற்றுவதற்காக போராட்டம் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்று அழைப்பு கொடுக்கப்படும் பொழுது, எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லையே, நான் நல்லா தானே இருக்கிறேன், அதனால நான் வரமாட்டேன், இல்லைங்க வேலை இருக்குங்க என்று சொல்லி அதிலிருந்து ஒதுங்குவதை பார்க்கிறோம். அப்படி நம்முடைய முன்னோர்கள் ஒதுங்கியவர்கள் இல்லை, அதை நம்ம மறக்கக்கூடாது. அப்படி அவங்க ஒதுங்கியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, இன்னைக்கு நாம இவ்வளவு சந்தோஷமா உட்கார்ந்துருப்போமா தெரியாது. இன்னைக்கு ஒரு இந்தியான்னு ஒரு நாடு இருக்கிறது, தனி குடி அரசு இருக்கிறது, நமக்கு குடி உரிமை இருக்கிறது, இங்க யாருக்கும் வந்து த்ரெட்டு கிடையாது, யாருக்கும் மிரட்டல் இல்லை, உயிருக்கு உத்தரவாதம் இருக்கிறது, போலீஸ்ல இருந்து கோர்ட்ல இருந்து எல்லா விஷயங்களும் ஒரு சிஸ்டமேட்டிக்காக இருக்கிறது. இப்படி வந்ததற்கு காரணமே நம்முடைய முன்னோர்கள் ஆற்றிய மிகப்பெரிய பங்குதான். அப்ப அந்த பங்கை மறந்து விட்டோம் என்று சொன்னால் போராட்டம், ஆர்ப்பாட்டம், எதிர்ப்பு தெரிவிப்பது, இந்த போர் குணம் எல்லாம் நமக்கு வந்து முனைப்பளிக்கிறது. அப்படி போய்விடக் கூடாது என்று சொன்னால் நம்முடைய முன்னோர்கள் அளித்த பங்கில் ஒரு பத்து சதவீதமாக நாமும் கொடுக்க வேண்டும் என்கிற ஒரு உறுதி நமக்கு இருக்க வேண்டும். இதற்கு மறுமையில் அல்லாஹ்வுடைய கூலி இருக்கிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. இரண்டாவது, நம்முடைய நாடு சுதந்திரம் பெற்றிருக்கிறது. சுதந்திரம் பெற்றிருக்கக்கூடிய இது போன்ற சூழ்நிலையில நாம் எங்கு தவறிழைத்து விடக் கூடாது என்று சொன்னால், மக்கள் சுதந்திரத்தை சுவாசித்துக் கொண்டிருக்கிறார்கள், சுதந்திர இந்தியாவில் வாழ்கிறார்கள். ஆனால் அந்த சுதந்திரத்தை காப்பாற்றி அடைந்திருக்கக்கூடிய நாம அதை இழக்கக்கூடியதை நோக்கி சென்று விடக்கூடாது. இது ரொம்ப முக்கியம். எப்படி எல்லாம் சுதந்திரத்தை இழந்தாங்க? நாம நினைக்கிற மாதிரி சும்மா அரசியல நம்ம பங்கு கொண்டாதான் காப்பாற்ற முடியும், அப்படி அல்ல. அது நேரடியான ஒரு பங்கு என்று இருந்தாலும் கூட மறைமுகமாக நம்முடைய எல்லா தேவைகளையும் உரிய முறையில் மக்களுக்கு செலுத்தினால் அதுவும் நாட்டுக்கு நல்லதுதான். இன்னைக்கு நீங்க பாருங்க, நேற்று முந்தானாலும் நினைக்கிறேன், ஒரு படம், ஒரு திரைப்படம், அந்த படம் வருதுன்னு சொல்லி ஒருவேளை சோத்து கூட அதனால பிரச்சனை புரோஜனம் கிடையாது. அதுக்கு பின்னாடி நம்முடைய நாட்டு மக்கள் எல்லாம் ஓடுகிறாங்க. இன்னைக்கு டாபிக்கா அதுதான். சுதந்திர தினத்துல கொடியேற்றுறதை தவிர்த்துட்டு நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த படத்தினுடைய ப்ரமோஷனும் அதனுடைய ஒரு வசூல் எவ்வளவு, எந்த நடிகர் எவ்வளவு சம்பளம் வாங்கினா, யார் என்ன செஞ்சான், எங்கிருந்து குதிச்சான், இதான் ஓடிக்கொண்டிருக்கிறது. இது எப்படி நாட்டுல வந்து நல்லதை கொடுக்கும்? யோசிச்சு பாருங்க. எந்த நாட்டுல சினிமா ஆழமா போகிறதோ அந்த நாட்டு மக்கள் வெகு சீக்கிரமாக முட்டாளாகி விடுவார்கள் என்று ஒரு தத்துவம். அப்ப யாரு வந்து சினிமாவை அளவு கடந்து நேசிக்கிறானோ அவன் வந்து இறங்கு முகத்தை நோக்கி போய்கிட்டே இருப்பான். இது வந்து அவனுக்கு முன்னாடி தெரியாது, ஒரு இருபத்தஞ்சு வருஷம் பின்னாடி போய் பார்த்தா அவனுக்கு தெரியும். இன்னைக்கு நிறைய ஆட்கள் அப்படிதான். நான் தலைவருடைய ரசிகர்னு சொல்லி பெருமையாக ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஆட்கள் எல்லாம் இன்னைக்கு எப்படி இருக்கிறாங்க? அன்றாட சாப்பாட்டுக்கு சிரமப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்ப இதனால அதான் சொல்றேன், ஒருவேளை சாப்பாட்டுக்கு கூட பிரயோஜனம் கிடையாது. அப்ப இப்படி நம்ம இருக்க கூடாது என்பதும் இந்த தினத்துல நம்ம கவனிக்கணும். மூணாவது ஒரு விஷயம் என்னவென்றால், நம்முடைய நாடு சுதந்திரம் அடைந்திருக்கிறது. இந்த சுதந்திரம் இன்னும் பல பத்தாண்டு காலங்கள் நீடித்து இருக்க வேண்டும் என்று சொன்னால், நாம் அல்ல, நம்மை கடந்து நம்முடைய நாட்டு பிரஜைகளாக இருக்கிற அனைத்து மக்களுமே ஜனநாயகத்தின் மீது எப்பொழுதெல்லாம் தாக்குதல் நடத்தப்படுகிறதோ அதை ஒரே நேர்கோட்டில் நின்று எதிர்க்க வேண்டும். அதுல ஒண்ணுதான் இன்னைக்கு நடக்கிற இந்த ஓட்டு திருட்டு. இது ஏதோ குறிப்பிட்ட கட்சிக்கு பிரச்சனை நினைச்சிட்டு இருக்கான், அது அப்படியே கிடையாது. எப்படியெல்லாம் மோசடி செய்யறாங்க பாருங்க. ஓட்டர் ஐடியில ஒரு ஆளுக்கு அட்ரஸ் போன் நம்பர் கொடுத்துருக்கான். போன் நம்பர் என்ன தெரியுங்களா?
ஒன்பது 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 இப்படி பத்து தடவை ஒன்பது போட்டுருக்கான் போன் நம்பர். நம்ம ஓட்டர் ஐடி எடுக்க போனா ஒரு சின்ன புள்ளி மாறிட்டாலும் கூட அலைய விடுறதுக்குள்ள லோல் பட்டு போயிடும். இங்க பாத்தீங்கன்னு சொன்னா பத்து நம்பர்கள் ஒன்பது தான். இவருக்கு வந்து ஓட்டர் ஐடி இஷ்யூ பண்ணியிருக்காங்க. பிராந்தி கடையில் அறுபது பேர் ஒரே அட்ரஸ். கமர்ஷியல் ஸ்பேஸுக்கு வந்து ஓட்டர் ஐடி இஷ்யூ பண்ணக்கூடாது, இதுதான் ரூல். இசியில இதுதான் முக்கியமான, எலெக்ஷன் கமிஷன்ல முக்கியமான சட்டமாக வைத்திருக்கிறார்கள். ரெசிடென்டலுக்கு மட்டும்தான் ஓட்டு. நீங்க ஒரு இடத்துல கடை வச்சிருக்கீங்க, கடை அட்ரஸ் கொடுத்து ஓட்டு வாங்க முடியாது. நீ எங்க குடியிருக்கன்னு கேட்பான். ஆனா கடை அட்ரஸ்ல, கமர்ஷியல் அட்ரஸ்ல அறுபது பேரு ஒரு டாஸ்மாக்ல ஓட்டர் ஐடி அட்ரஸ் அவங்க வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இது மாதிரி கிட்டத்தட்ட ஒரு லட்சத்திற்கும் அதிகமாக நடந்திருக்கிறது என்றால் இது ஜனநாயகத்தின் மீது நடத்தப்படுகிற வெளிப்படையான தாக்குதல். இது மாதிரி நடந்தது என்று சொன்னால் சுதந்திரம் அடைந்தும் அடிமைகளாக தான் இருக்க போகிறார்கள் என்பதைத்தான் காட்டுகிறது. எனவே இந்த சுதந்திர தினம் என்பது இஸ்லாமிய ரீதியாக நமக்கு ஒரு பார்வையை கொடுக்கிறது. நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய பெற்றோர்கள், நம்முடைய மூதாதையர்கள் அவர்கள் கொடுத்த பங்களிப்பு அளப்பரியது, அளவை விட மிகுந்தது. அதே போல நாமும் நம்முடைய சமுதாயத்தை பாதுகாப்பதற்கு நம்முடைய பங்களிப்பை செலுத்த வேண்டும். அப்படி செலுத்துவதன் மூலம்தான் நம்முடைய சமூக பாதுகாப்பை உறுதி செய்ய முடியும், மறுமையிலும் நாம் நன்மை அடைய முடியும் என்பதையும் நாம் கவனத்தில் கொண்டு இது போன்ற நேரங்களிலே சுதந்திரத்தை நினைத்து பார்ப்பது என்பது வெறுமனே சாக்லேட் சாப்பிடுறதுல மட்டும் இல்லை. முட்டாய் கொடுத்து குடியேற்றின உடனே வேலை முடிஞ்சிருச்சு என்று தவறாக நினைப்பதல்ல. அது ஒரு அடையாளமாக வைத்துக் கொண்டாலும் கூட நாம் நம் நாட்டுக்காக உழைக்க வேண்டும், நம்முடைய மக்களுக்காக உழைக்க வேண்டும் என்பதை நம்முடைய மனதில் ஆழமாக பதிய வைத்துக் கொண்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் இங்கு உழைக்கிற ஒவ்வொரு உழைப்பிற்கும், நாம் சிந்துகிற ஒவ்வொரு வியர்வைக்கும் நாளை மறுமையில் அளப்பரிய கூலியை தருவான் என்கிற சிந்தனையோடு வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.